நமஸ்காரம். நான் இந்த பதிவில் பதிவிடுறது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, யாரோ ஒரு சிலர் சொல்ற விஷயங்களை கேட்டு எல்லாருமே குழப்பமாகறாங்க. அதுக்கான ஒரு தீர்வாக தான் நான் இப்போ இந்த இடத்துல பதிவு பண்றேன். என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ரிஷபராசியில் சுக்கிரனின் வீட்டில் இருக்கக்கூடிய சூரிய பகவானின் நட்சத்திரமான இரண்டு மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவங்க திருவண்ணாமலையில சுவாமி தரிசனம் பண்ணக்கூடாது, கிரிவலம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னதாக ஒரு நபர், அதாவது பார்த்தீங்கன்னா கரூரை சேர்ந்த சிவபெருமானின் மனைவி உமையாளின் பெயர் கொண்ட ஒரு நபர் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அவங்க கேட்டதுக்கான விளக்கம் இன்னைக்கு நான் கொடுத்ததை நான் அப்படியே இதில் பதிவாக இன்னைக்கு போடணுன்றதுக்காக தான் போடுறேன். அது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, கிருத்திகை நட்சத்திரம் ரிஷபராசியில் வரணும்னா சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் பகை. அதனால இவங்க பெருமாள் கோயிலுக்கு மட்டும்தான் போகணும். திருவண்ணாமலை அக்னி ஸ்தலம், அந்த இடத்துக்கு இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிரிவலம் வரக்கூடாது, சுவாமி தரிசனம் பண்ணக்கூடாது. முதல் நல்லா புரிஞ்சுக்கோங்க. எந்தெந்த ராசியில் சூரியனும் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னாக்கா இணைவான நட்சத்திரங்கள் அங்கே இருக்காங்க அப்படின்றத முதல் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு மேல நீங்க இந்த கருத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு சொல்றதா இருந்தா சொல்லுங்க. சரியா? தெரியாத விஷயங்கள் தெரிந்தது போல யாரோ ஒருத்தர், இது என்னன்னு கேட்டீங்கன்னா அவங்க என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம், அவங்க யூடியூப்ல வந்து ஜோதிடம் கத்துக்கிறாங்க. எப்படிங்க யூடியூப்ல ஜோதிடம் கத்துக்கிறாங்க, அவங்களுக்கு யாரோ சொன்னதா அதை கேட்டு என்கிட்ட சொல்றாங்க. ஏங்க யூடியூப்ல கத்துக்கிறதா? இந்த ஒரு மாதம் அறு அறுபது நாளில் ஜோதிடம் கற்றுக்கொள்ளலாம், மூன்று மாதத்தில் ஜோதிடம் கற்றுக்கொள்ளலாம். இதெல்லாம் கேட்டுட்டு நீங்க ஜோதிடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜோதிடம் ஒரு தெய்வீக கலையை வந்து பாத்தீங்கன்னாக்கா அசிங்கப்படுத்தாது. ஜோதிடம்ன்றது ஒரு பெரிய கடலுங்க. இன்னை வரைக்கும் அந்த ஜோதிட கடல்ல இது வரைக்குமே பாத்தீங்கன்னாக்கா அதை பத்தி தெரிஞ்சவங்க கடலின் கரையில் நின்று கால் நனைத்தவர்கள் மட்டும்தான். யாரும் இன்னும் முழுக்க முழுமையா அதுல இறங்கி அதை முழுமை பெற்றதாக யாராலையுமே சொல்ல முடியல. சரிங்களா? அதனால வாழ்நாள் முழுக்க படிக்க வேண்டிய கலைங்கிறது ஜோதிட கலை மட்டும்தான். இதுல எல்லாரும் தெரிஞ்ச மாதிரி பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு கருத்தை யூடியூப்ல தானும் பாத்தீங்கன்னா ஒரு வியூஸ் வரணும், சப்ஸ்கிரைப் வரணும், அதுக்காக பாத்தீங்கன்னாக்கா நமக்கு ஏதாவது கிடைக்கணுன்றதுக்காகலாம் போடாதீங்க தயவு செஞ்சு. இது வரைக்கும் என்னோட சேனல்ல பாத்தீங்கன்னா நான் கமெண்டே போடலை. யார்ட்டையும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அப்படி பெல் பட்டன் அமுத்துங்க, இதெல்லாம் சொன்னதே கிடையாது. நம்ம அதுக்காக போடலை. முத மக்களுக்கு ஒரு விழி விழிப்புணர்வு வரணுன்றதுக்காக மட்டும்தான் நாம பதிவு போட்டுட்டு இருக்கோம். இதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த கிரிவலமும் சாமி தரிசனம் செய்ய வேண்டாம், பௌர்ணமி கிரிவலம் போகாது. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா நேற்று அவங்க வந்து கிரிவலம் போயிருக்காங்க, சரிங்களா? அதாவது பதினாலு பதிமூணாம் தேதி பதினாலாம் தேதி கிரிவலம் போறதுக்காக திருவண்ணாமலை போய் அங்கே தங்கியிருந்து கிரிவலம் போயிட்டு வந்திருக்காங்க. அதனால அவங்க இன்னைக்கு எனக்கு பதினஞ்சு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்று அவங்க கேட்ட கேள்வி இன்னைக்கு அவங்க அவங்களுக்கு நான் சொன்ன பதிலு, மேச ராசியில் பரணி நட்சத்திரம், சுக்கிரனின் பரணி நட்சத்திரம் இருக்கு. அதுலேயே தான் பாத்தீங்கன்னாக்கா சூரிய பகவானின் கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இருக்கு, தெரியுதுங்களா? சூரிய பகவான் உச்சமாக கூடியது மேசராசி, அவர் பத்து டிகிரியில உச்சமாகிறார். அடுத்தது ஒண்ணு வச்சுக்கோங்க, சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபத்தில் சூரிய பகவானின் நட்சத்திரமான கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் இருக்கு. ஒன்னாச்சுங்களா? அப்போ சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் பாருங்க பக்கம் பக்கமாவே, அதாவது சுக்கிரன் நட்சத்திரத்துக்கு அடுத்து சூரிய நட்சத்திரம், இதை ஒண்ணு முடிச்சு. அடுத்தது பாருங்க, சிம்ம ராசி சூரியனின் ஆட்சி வீடு. சூரியனின் ஆட்சி வீடான சிம்ம ராசியில் சுக்கிர பகவானின் பூராட நட்சத்திரம், சுக்கிர பகவானின் பூர நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் இருக்கு. அதுல உத்தர நட்சத்திரம் சூரிய பகவானோட நட்சத்திரம் அதுலயே இருக்கு, தெரியுங்களா? உத்தரம் ஒன்னாம் பாதம், அதை பார்த்துக்கோங்க. அடுத்தது ஒண்ணு வச்சுக்கோங்க, சூரிய பகவானின் நட்சத்திரமான உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் கன்னிராசியில இருக்கு. சுக்கிரன் போய் நீசமாகிறது அந்த வீட்டுல தாங்க. ஏன் இது புரியல? ஏன் இது புரியலன்னு கேட்கிறேன். அடுத்தது ஒண்ணு வச்சுக்கோங்க, துலாம் ராசி சுக்கிர பகவானின் ஆட்சி வீடு. அந்த வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா சூரிய பகவான் நீசமாவார். சூரியனின் ஒளியை அவர் குறைக்கிறார். அந்த காலகட்டங்கள்லாம் பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அடுத்தது பாருங்க, இதை இல்லாது இன்னொன்னு, குரு பகவானின் தனுசு வீட்டுலதான் பாத்தீங்கன்னாக்கா சுக்கிரனின் பூராட நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் இருக்கு. அதுலதான் பாத்தீங்கன்னாக்கா சூரிய பகவானின் உத்திராட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் இருக்கு. இப்படி இருக்கிறப்ப பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, முக்கூட்டு கிரகங்கள்னு சொல்லக்கூடியதை பாத்தீங்கன்னாக்கா சூரியன், புதன், சுக்கிரன் இவங்க மூணு பேரும் என்னைக்குமே பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தர் விட்டு ஒருத்தர் அதிகம் விலகி சென்றதே கிடையாது. அதிகபட்சம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு நாற்பத்தி மூணு டிகிரி நாற்பத்தி நாலு டிகிரி தாண்டி சுக்கிரன் விலகி போனது இல்லை சூரியனை விட்டு. அப்புறம் சூரியனை விட்டே விலகி போகாத ஒரு கிரகம் அப்படிங்கிறப்ப பாத்தீங்கன்னாக்கா சூரிய பகவான் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுக்கிரனின் ஸ்தலமான சூரிய பகவானின் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சூரியனின் ஸ்தலமான திருவண்ணாமலைக்கு கிரிவலமோ சாமி தரிசனமோ பண்ணக்கூடாதுன்னு சொல்றதெல்லாம் புரியாம பேசுறது. பொதுவாகவே சொல்றேன், ஒவ்வொருத்தர் சொல்றாங்க சில கோவிலுக்கு போயிட்டு சில கோவில் போக வேணான்னு. நான் என்ன கேட்கிறேன், இந்த கோவில் போயிட்டு அந்த கோவில் போக வேணான்னு சொல்றீங்களே, அந்த கோவிலுக்கு போறதுனால என்ன கெடுதல் வந்துடும்னு கேட்கிறேன். ஏன் இந்த சாமிக்கு அந்த சாமிக்கு இந்த தெய்வத்துக்கு அந்த தெய்வத்துக்கு வாக்கிய சண்டை வரப்பு சண்டை இருக்கா? நாமளா எதையாவது ஒண்ணு கிரியேட் பண்றதோ, நாமளா எதையாவது ஒண்ணு சொல்லணும், நம்மளை பா நம்ம சொன்னது எல்லாருக்கும் போய் சேரணுங்கிறதுக்காகலாம் தயவு செஞ்சு பதிவு இடாதீங்க. அது மிகப்பெரிய தவறு. நீங்க அது மாதிரி யாருக்கும் அறிவுரையும் பண்ணாதீங்க. அதெல்லாம் தேவையற்ற செயல். சரியா? எல்லா கோவிலுக்கும் போகலாம், எல்லா சாமியும் க கும்பிடலாம். அதனால எந்த விதமான கெடுதலும் கிடையாது. எல்லா சாமியும் நம்ம வழிபட்டுட்டு வரலாம். எந்த கோவிலுக்கு போறோமோ அந்த கோவிலில் போய் வழிபட்டுட்டு வரனால எந்தவித கெடுதலும் இல்லை. சரி, இதே கேட்கிறேன். சுக்கிர பகவான் கோ அதாவது ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு கிருத்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் இருக்குது. அதனால அவங்க திருவண்ணாமலையில் தரிசனம் பண்றதோ கிரிவலம் வர்றதோ இருக்கக்கூடாதுன்னு சொல்ற நீங்க, அந்த திருவண்ணாமலையில பணிபுரியக்கூடிய எத்தனையோ பேர் பணிபுரிகிறாங்க, எத்தனையோ நூறுக்கணக்கான பேர் பணிபுரிகிறாங்க. அதுல யாருமே ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரமே இல்லையா? அவங்க அங்க பணிபுரியறதுனால அவங்களுக்கு கெடுதல் நடந்துருதா? இல்ல நான் தெரியல, எனக்கு தெரியாம எதுவும் கேட்கிறேன்னா, அவங்களுக்கு இருக்க அனுகிரகம் உங்களுக்கு கிடையாது. முத இதை சொன்னவங்களும் அவங்களுக்கு அந்த அனுகிரகமே கிடையாது. அதாவது ரிஷபராசியில் பிறந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்க சாமி கும்பிடான்னு சொன்னதுக்குரிய உங்களுக்கு அந்த அனுகிரகமே இல்லை. ஆனா திருவண்ணாமலையில் அதே ரிஷபராசியில் பிறந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இங்க பணி புரியுறாங்க. அவங்களுக்கு எவ்வளவு பெரிய அனுகிரகம், பொழுதுக்கு அந்த ஆலயத்திலே இருந்து வழிபடுறதுல எவ்வளவு பெரிய அனுகிரகம். அந்த அனுகிரகம் நமக்கு கிடையாது இல்லை. அப்படிங்கிறப்போ ஏதோ ஒன்று சொல்லுவோன்றதுக்காக தயவு செஞ்சு இனிமேல் பதிவு போடாதீங்க. பதிவு போடுறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு நாலு முறை சிந்திங்க. அதே மாதிரி யாருக்கும் போய் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆலயத்துக்கு போனா இந்த ஆலயத்துக்கு போகாத, இது தவறு அப்படின்றத சொல்றதெல்லாம் எடுத்துக்கிறேன். இன்னும் ஒரு சில இதெல்லாம் போயிட்டு இருக்குங்க. ஒரு சில பேர் ஜாதகத்தை பாட்டு இது காசி ஜாதகம். என்ன காசி ஜாதகம்? காசியில பிறந்தவங்க ஜாதகமா? காசி ஜாதகம்ன்றீங்க. காசி ஜாதகம்னா என்னன்னு கேட்கிறேன். முதல் காசிக்கு போறதுக்குன்னு ஒரு சட்டம் இருக்கு தெரியுங்களா? கடமைகள் முடித்து தான் போகணும் காசிக்கு, அது தெரியுமா? சும்மா காசி ஜாதகம்னு சொல்லிட்டு இளம் வயதுல இருக்கவங்களா கூட்டு போய் காசிக்கு கூட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்களா? என்ன வேலை இது? இது எனக்கு புரியவே மாட்டேங்குது. முதல் அது மாதிரி செய்யாதீங்க. காசிக்கு போங்க, போகிறத பத்தி ஒன்றும் கிடையாது. உடனே அவர்களோட ஜாதகம் காசி ஜாதகம் அப்படின்னா அதெல்லாம் சொல்றது தவறு. எந்த இடத்துக்கு வேணாலும் நம்ம எப்போ வேணாலும் போய் சாமி கும்பிடலாம். அதுல எந்த விதமான நமக்கு பின்விளைவுகளும் வரப்போறது கிடையாது. தைரியமாக எல்லா ஆலயங்களுக்கும் போய் வழிபடுங்க. வழிபடுறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. நான் இப்ப சொல்லியிருக்கிற ஒரு சில பேர் மனசை கூட புண்படுத்தலாம். அதெல்லாம் நினைச்சு நான் வருத்தப்படுற மாதிரிலாம் இல்லைங்க. பொது வெளிக்குன்னு வந்தாச்சு. நம்ம மனதுல வந்து மக்களுக்கு பயம் இல்லாத அளவுக்கு இறை வழிபாடுக்கு என்னென்ன சொல்லணுமோ அத்தனையும் சொல்லணும். சரியா? தேவையற்ற சர்ச்சைகள் உள்ள மாதிரி அவங்க மனசை குழப்பம் மாதிரி விஷயங்களை தயவு செய்து பதிவிடாதீங்க. பதிவிடுறது அது அந்த ஈசனின் சாபத்தை பெறுவதற்கு சமமானதுன்றத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஓம் நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய. ஓம் சிவாய நமய நம சிவ மசிவயன வயநமசி நமச்சிவாய.